இது தேர்தல் நேரம். அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படின்னு வாக்குறுதிகளையும் அரசியல் பிரகடனங்களையும் வெளியிடுறாங்க. ஆனால் இதே தமிழ்நாட்டில் ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மருது சகோதரர்கள் வெளியிட்ட ஜம்புத்தீவு பிரகடனம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அது என்ன ஜம்புத்தீவு? அப்படி ஒரு தீவு தமிழ்நாட்டை சுற்றி எங்கேயுமே இல்லையே அப்படின்னா, அன்றைய கால புரிதலில் தென் தமிழ்நாட்டு நிலப்பரப்பு, இலங்கை உள்ளிட்ட பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்து அப்போது ஜம்புத்தீவு அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அது இருக்கட்டும், ஜம்புத்தீவு பிரகடனம்னு மருது சகோதரர்கள் எதை சொன்னாங்க, எதற்காக சொன்னாங்க, ஜம்புத்தீவு பிரகடனத்துக்கும் இன்னைக்கும் உள்ள ரெலவன்ஸ் என்ன, தெளிவாக விரிவாக பார்க்கலாம். Welcome to B T reports. Jambutheevu ஜியாகிரபிக்கலாக தேடி பார்த்தோம்னா இப்படி இப்படி ஒரு இடம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் இந்த ஊருக்குன்னு அழுத்தமான ஒரு இடம் இருக்குது. ஜம்புத்தீவு பிரகடனம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா தமிழக அரசியல் வரலாற்றில் இரநூறு வருஷம் பின்னோக்கி போகணும். நம்ம எல்லாருக்கும் மருது சகோதரர்களை பற்றி தெரியும். சிவகங்கை சீமையை ஆட்சி செஞ்சவங்க. அவங்க வழி வழியாக அரசாளும் உரிமை பெற்ற குடும்பத்தை சேர்ந்தவங்களோ பாளையக்காரங்களோ கிடையாது. நம்ம எல்லாரையும் போல சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்க அப்பா அப்போ சிவகங்கை சீமையை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த முத்துவடுகநாதர்கிட்ட அவரோட படையில் ஒரு வீரர்களாக இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து விடுறாரு. இவங்களோட வீரம், துணிச்சல் மிக்க நடவடிக்கை, நேர்மை, திறமை இதன் காரணமாக முத்துவடுகநாதரோட படையில் மிக விரைவிலேயே மருது சகோதரர்கள் ரெண்டு பேருமே தளபதி அந்தஸ்துக்கு உயர்றாங்க. இப்போ இதே காலகட்டத்தில் இந்தியாவோட இதர பகுதியோட அரசியல் சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போது கிழக்கிந்திய கம்பெனி இந்தியா முழுக்க தன்னோட வியாபார எல்லையை விரிவுபடுத்தி எப்படி பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு. ஆக்சுவலி அவங்க வந்த நோக்கம் பணம் சம்பாதிக்கிறது தான் அப்படின்னாலும் கூட அப்போ இருந்த இந்திய சூழல் இங்கே பிஸ்னஸ் பண்ண ஏதுவாக இல்லை. இங்கே கலாச்சாரம், மொழின்னு பலவித ஏற்றத்தாழ்வுகள், பிரிவினைகள், பண்பாட்டு வேறுபாடுகள், இதுக்குள்ளே அவன் புகுந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் தடையாக இருக்குது. எப்படா பணம் சம்பாதிக்கிறதுன்னு பிரிட்டிஷ்காரன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த காலகட்டத்தில் தான் சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட இந்த மாதிரியான பாளையங்கள், சிற்றரசுகள், ஜமீன்கள் இது எல்லாத்துக்கிட்டையும் வரி வசூல் செய்கிற பொறுப்பு அப்போ இருந்த ஆற்காடு நவாப்கிட்ட இருந்துச்சு. அந்த ஆற்காடு நவாப் இந்த கிழக்கிந்திய கம்பெனியை கூப்பிட்டு ஒரு டீல் பேசுகிறாப்புல. இவங்க எல்லார்ட்டையும் வரி வசூல் செஞ்சு கொடுக்குற உரிமையை நீ எடுத்துக்க, நீ ஒரு ஷேர் வச்சுக்க, உனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு வந்து ஒரு பர்சன்டேஜ் டீல் பேசுகிறாரு. அது கிழக்கிந்திய கம்பெனிக்கு டபுள் ஓகே. ஏன்னா ஆல்ரெடியே அவன் வந்து தன்னோட பிஸ்னஸை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கான். இப்போ எந்த முதலீடும் போடாமல் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அவன் யூஸ் பண்ணிக்கிறான். ஆற்காடு நவாப்பின் பேரில் எல்லா பாளையங்கள், சிற்றரசுகள், ஜமீன்கள் எல்லாத்தையும் போய் வரி வசூல் செய்கிற வேலையில் கிழக்கிந்திய கம்பெனி ஈடுபடுது. அவன் தன்னோட பங்கை அதிகப்படுத்திக்கிறதுக்காக வரியோட அளவை வந்து நூறு பர்சன்ட் அளவுக்கெல்லாம் உயர்த்தியிருக்கான். அப்போ தானே அவனோட ஷேர் அதிகப்படுத்திக்க முடியும். இது மாதிரி பாளையக்காரர்கள் எல்லாரையும் துன்புறுத்தி ஏகப்பட்ட வரிகள் வாங்குறான். இப்படி பிரிட்டிஷ்காரர்கள் வரி வாங்குகிற வேலைகளுக்காக போகும்போது சிவகங்கை பகுதிக்கு போகிறாங்க. அதை ஒட்டி அங்கேயும் போய் வரி வசூல் பண்ணுறாங்க. முத்துவடுகநாதர்கிட்ட வரி வசூல் பண்ணுறதுக்கு போகிறாங்க. அங்கே இதை ஒட்டி பிரச்சனை ஏற்பட்டு சண்டை நடக்குது, ஒரு போர் முழுது. அந்த போரில் முத்துவடுகநாதர் கொல்லப்படுகிறார். இந்த முத்துவடுகநாதரோட மனைவி தான் வேலு நாச்சியார். இப்போ தவெக தலைவர் விஜய் வந்து கொள்கை தலைவர்கள் அப்படின்னு நாலஞ்சு பேர் அறிவிச்சிருக்காரு இல்லையா, அதில் ஒருத்தங்க இந்த வேலு நாச்சியார். ரைட். இப்போ முத்துவடுகநாதரை கொன்னுட்டாங்க. வேலு நாச்சியார் தனியாக இருக்கிறாங்க. வெள்ளச்சின்னு அவங்களோட பொண்ணு, அப்புறம் இன்னொரு மந்திரி. இவங்க எல்லாரையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மருது சகோதரர்கள் ரெண்டு பேர்ட்டையும் வருது. அவங்க அங்கிருந்து பத்திரமா இவங்களை வேலு நாச்சியாரை அங்கிருந்து அழைச்சிட்டு போய் எங்கே போகிறாங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், இப்போ இருக்கிற திண்டுக்கல் மாவட்டத்தில் விருப்பாச்சின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஒட்டன் சத்திரத்துலேருந்து பழனிக்கு போகிற வழியில் நடுவில் இருக்குது. அது ஒரு மலைப்பாங்கான ஒரு இடம். அந்த விருப்பாச்சி மலைப்பகுதிகளில் போய் வேலுநாச்சியாரையும் கூட வந்த எல்லாரையும் பத்திரமா அங்கே தங்க வைக்கிறாங்க. இது நடக்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு இந்த வாக்கில் இது நடக்குது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் சிவகங்கை சீமையில் முத்துவடுகநாதர் கொல்லப்படுகிறார். வேலுநாச்சியாரை கூட்டிக்கிட்டு விருப்பாச்சி மலைக்கு போகிறாங்க மருது சகோதரர்கள். அங்கே வந்து எட்டு ஆண்டுகள் விருப்பாச்சி மலை பகுதிகளில் தங்கியிருக்காங்க. சும்மா இல்லை, அங்கே தங்க வச்சுட்டு மறுபடியும் சிவகங்கை சீமை எப்படியெல்லாம் கைப்பற்றுறதுக்கு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா வழிகள்லையும் முயற்சி பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்கிற பாளையங்கள் அரசர்கள்ட்ட உதவி கேட்குறாங்க. அப்படி அவங்க போய் உதவி கேட்ட ஒரு நபர் ஹைதர் அலி. அந்த காலகட்டத்தில் அந்த விருப்பாச்சி ஏரியாவை உள்ளடக்கின அந்த பகுதி வந்து ஹைதர் அலியோட கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அப்போ ஹைதர் அலிகிட்ட உதவி கேட்கும்போது அவர் சம் கொஞ்சம் உதவிகள் கொடுக்குறாரு. அந்த உதவிகள் எல்லாத்தையும் வாங்கி சில படைகள் உதவி அந்த மாதிரிலாம் பண்ணுறாரு. அதையெல்லாம் வாங்கிட்டு வேலுநாச்சியார் தலைமையில் விருப்பாச்சியிலிருந்து சிவகங்கை மீட்பு போருக்காக மருது சகோதரர்கள் வர்றாங்க. அணி திரட்டி படை திரட்டி வர்றாங்க. ஒரு பெரிய வார் நடக்குது. அதோட முடிவில் சிவகங்கையை சக்ஸஸ்ஃபுல்லாக மீட்டுறாங்க. சிவகங்கை சீமையை எட்டு வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் மீட்டு வேலுநாச்சியாருக்கு அரசியாக பட்டம் சூட்டுறாங்க. மருது சகோதரர்கள் அமைச்சர்களாகிறாங்க. இப்படி இழந்த ஆட்சி அதிகாரத்தை தங்களுடைய வீரம் மூலமாக மறுபடியும் மீட்டு எடுக்கிறாங்க மருது சகோதரர்கள். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் இங்கேருந்து போகிறாங்க. விருப்பாச்சிலேருந்து திரும்ப வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் வேலுநாச்சியார் அரசியாக அங்கே முடி முடிசூடுறார். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு வரலாற்று சர்ச்சை பொதுவாக அங்கங்கே பேசப்படுது. அது என்னென்னா, முடிசூடுவதற்கு முன்னாடி வேலு நாச்சியாரை periya maruthu திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு அப்பப்போ உண்டு, நிறைய பேர் எழுதவும் செய்கிறாங்க. ஆக்சுவலி அதுக்கு எந்த ஆதாரங்களும் இல்லை, அது உண்மை இல்லை அப்படின்னு தான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எண்பதில் முடிசூட்டாங்க. எண்பதுலேருந்து தொண்ணூறு, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் இருக்கிற அந்த பத்தாண்டு காலம் இருக்கு இல்லையா, இதுக்கிடையில் பெரிய தொந்தரவுகள் எதுவும் மருதிருவர் ஆட்சிக்கு வேலுநாச்சியார் ஆட்சிக்கு வரல. ஸ்மூத்தாக போகுதுங்கிறது மட்டும் இல்லை, மருதிருவர் சகோதரர்களோட புகழ் தெற்கு சீமையெங்கும் பரவுது. இவங்களோட திறமை, இவங்களோட வீரம் அப்படின்னு சொல்லி மருது சகோதரர்களோட பற்றி, அவங்க அவங்களோட வீரமான நடவடிக்கைகள் பற்றி தென் தமிழ்நாடு முழுக்க பேச்சாக இருக்குது. அந்த அளவுக்கு இவங்களோட புகழ் எல்லா பகுதியிலையும் பரவி இருக்குது. இவங்கள்ட்ட அப்போ இருந்த கிழக்கிந்திய கம்பெனி அதுக்கு பிறகு எதுவும் வச்சுக்கல. இவங்க கூட சண்டைக்கு போகல, இவங்க அமைதியாக தான், இவங்க கூட சண்டைக்கு போகாமல் ஒதுங்கி தான் இருக்காங்க. இப்போது அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு நாடு என்ன பண்ணும்? ஓகே, நம்ம ஏரியாவுக்கு எவனும் அட்டாக் பண்ண வரல, நம்ம நம்ம பகுதியை பாதுகாப்பாக வச்சுக்குவோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் ஒதுங்கி இருப்பாங்க. ஆனால் மருது சகோதரர்கள் அப்படி ஒதுங்கி இல்லை. ஏன்னா அந்த சமயத்தில் இந்த பிரிட்டிஷ்காரங்க சிவகங்கை சீமையை தான் ஒன்றும் பண்ணலையே ஒழிய மற்ற எல்லா ஏரியாவிலையும் எவ்வளவு துன்பப்படுத்துகிறோமோ அவ்வளவு துன்பப்படுத்துனாங்க. வரி வசூல், மக்களை துன்பப்படுத்துறது, என்னென்ன வகையில் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணாங்க. நாடே வந்து இவங்களோட துன் இவங்களோட டார்ச்சர்னால தாங்க முடியாமல் இருந்த நேரம். அப்போ மருதிருவர் சகோதரர்களுக்கு ரத்தம் கொதிக்குது. எங்கிருந்தோ இங்கே வந்து நம்ம உள்ளூர் மக்களை வாட்டி வதச்சி இவ்வளவு துன்பப்படுத்துகிறாங்களே, இதை எப்படி சகிச்சுக்கிறது அப்படின்னு அவங்களால சகிச்சுக்க முடியல. அப்போ என்ன பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியோட ப ஒரு பகுதியாக சுற்றி இருக்கிற எல்லா மன்னர்கள், குறுநில மன்னர்கள், சமஸ்தானங்கள், பாளையக்காரர்கள் எல்லாரையும் ரீச் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இங்கேருந்து திருநெல்வேலியில் இருந்த கட்டபொம்மனுக்கு சிவகங்கையிலிருந்து ஐநூறு குதிரைகளையும் படை வீரர்களையும் இங்கேருந்து அனுப்பி வைக்கிறாரு. இங்கே மருது சகோதரர்கள் இங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க, நீங்கள் அங்கே ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. ராமநாதபுரத்தில் அப்போ இருந்த அரசருக்கு இங்கிருந்து படைகள் அனுப்பி நீங்கள் அங்கே அட்டாக் பண்ணுங்க அப்படின்றாரு. திருநெல்வேலியில் உள்ள அரசர் கூட சேர்ந்து சேர்ந்து பண்ண முடியுமா, சேர்ந்து ஏதாவது உங்களை எதிர்க்க முடியுமா அப்படின்னு பல வகைகளில் முயற்சி எடுக்கிறார். மருது சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற நாடுகளை சேர்ந்த அரசர்கள், மன்னர்கள் இவங்க எல்லாரும் ரீச் பண்ணி வெள்ளைக்காரங்களுக்கு எதிராக ஒரு கூட்டணி ஏற்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. அது எது வரைக்கும் போகுதுன்னு பார்த்தோம்னா இங்கேருந்து மராட்டியம், மைசூர் வரைக்கும் போகுது. அன்னைக்கு இருந்த வரலாற்று சூழ்நிலை இப்போ மாதிரி இப்போ போக்குவரத்து வசதி இல்லை, வெளியில் போனாலே அந்த கிழக்கிந்திய கம்பெனியோட அட்டாக் ரெடியாக இருக்குது, உயிர் ஆபத்து இருக்குது. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை வச்சுக்கிட்டு பார்க்கும்போது அப்போ மருது சகோதரர்கள் எடுத்த முயற்சி இருக்குது பார்த்தீங்களா, தென்னிந்தியா முழுமைக்குமான ஒரு ஆங்கிலேய எதிர்ப்பு கூட்டணி அமைக்கிறதுக்கு அவங்க எடுத்த முயற்சி வந்து ரெண்டு மூணு பாகுபலி படத்துக்கு சமம். அவ்வளோ பெரிய முயற்சி எடுத்திருக்காங்க. அதுவும் இப்போ மராட்டியத்தில் இருக்கிற அரசர் தூந்தாஜி வாக், மைசூரில் கிருஷ்ணப்ப நாயக்கர், திண்டுக்கல்ல கோபால நாயக்கர், கோயம்புத்தூரில் தீரன் சின்னமலை, கேர மலபாரில் கேரளவர்மா, இப்படி தென்னிந்தியா முழுக்க இருக்கிற எல்லா அரசர்களையும் ரீச் பண்ணி இந்த வெள்ளையர்களை விரட்டி அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் சேர்ந்து எதிர்த்தா பத்தாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து செயல்படணும்னு சொல்லி அணி திரட்டியிருக்காங்க. இப்படி அணி திரட்டி அவங்க ஒன்று சேர்ந்த இடம் விருப்பாச்சி. வேலுநாச்சியாரை கூப்பிட்டு போய் தங்கியிருந்தாங்க இல்லையா, அதே விருப்பாச்சியில் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துக்கு மூவாயிரம் கிராமங்கள்லேருந்து ஒவ்வொரு கிராமத்துலேருந்து ஒரு தூதுவர் அந்த ஊருக்கு வந்திருக்காங்க. எல்லாரும் பேசி கூடி முடிவெடுத்து ஆங்கிலேயர்களை நேரடியாக அட்டாக் பண்ணுறது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அது ஒரு யுத்த பிரகடனம் போல் செஞ்சு அந்த தகவலை ஒவ்வொரு கிராமத்துக்கும் கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்காக ஓலைச்சுவடியில் எழுதி கிராமம் கிராமமாக கிராமம் கிராமமாக போய் பேசி மக்கள்கிட்ட வந்து அந்த தகவலை அறிவித்து ரகசியமாக அதுக்கு என்ன நெட்வொர்க் ஏற்படுத்த முடியுமோ இது எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறாங்க. இதில் முக்கியமானது தூந்தாஜி வாக் சொன்னோம் இல்லையா, அந்த மராட்டிய அரசர், அவர் வந்து ஒரு கைதேர்ந்த குதிரைப்படையை அப்போ வச்சுருந்தார். இப்போ இந்த அட்டாக்குக்கு தன்னோட குதிரைப்படையை அவர் அனுப்பி வைக்கிறதா சொல்லியிருந்தார். அது வந்து இந்த அட்டாக்கோட முக்கியமான ஒரு பகுதி. அதை நம்பி தான் அவங்க இவ்வளவு பெரிய கேம்பெயின்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அதோட முதல் அட்டாக்காக அப்போ கோயம்புத்தூர்ல இருந்த கோட்டையை தாக்குறது அப்படிங்கிறதா முடிவு. அந்த கோட்டை தாக்குதல் சமயத்தில் இந்த குரூப்புக்குள்ளேயே ஊடுருவி இந்த ஏதோ சில துரோகிகள் போட்டு கொடுத்து அந்த கோயம்புத்தூர் அட்டாக் தகர்க்கப்படுது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் தூக்கில் போடப்படுறாங்க. அந்த அட்டம்ப்ட் வந்து ஃபெயிலியர் ஆகுது. இதே காலகட்டத்தில் தூந்தாஜி வாக் இன்னொரு போரில் அங்கே கொல்லப்படுறாரு. அவருடைய ப குதிரைப்படைகளும் இங்கே வந்து சேரலை. மொத்தமாகவே அந்த மிகப்பெரிய திட்டம் தோல்வி அடையுது. இப்போது இதே காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் திப்பு சுல்தானை கொண்டு இருக்காங்க. திப்பு சுல்தானை கொன்னாச்சு, தூந்தாஜி வாக்கை கொன்னாச்சு. தென்னிந்தியாவில் மருது சகோதரர்கள் ஒருங்கிணைச்ச இவ்வளவு பெரிய திட்டத்தை முறியடிச்சாச்சு. மிக பெரும் சக்ஸஸ் அப்படின்ற ஒரு சக்ஸஸோட இருமாப்பில் அந்த கிழக்கிந்திய கம்பெனி இருந்த நேரம். இப்படி இவ்வளவு தூரம் தென்னிந்திய அளவில் ஒரு கூட்டுணைவு ரெடி பண்ணி இவ்வளவு ஒரு பெரிய தாக்குதலை பிளான் பண்ணி இப்படி சொதப்பிருச்சே அப்படின்னு மருது சகோதரர்கள் சோர்வடையலை, சோர்ந்து போகலை. முன்னை விட அதிகமாக, முன்னை விட துணிச்சலாக அடுத்த கட்ட போருக்கு ஆயத்தமாகறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் அங்கே கட்டபொம்மனை தூக்கில் போடுறாங்க. கட்டபொம்மனோட உடன் பிறந்த சகோதரன் ஊமைத்துரை அங்கிருந்து தப்பிச்சு சிவகங்கை பகுதிக்கு வர்றாரு. மருது சகோதரர்கள் ஊமைத்துரையை ரிசீவ் பண்ணுறாங்க. ஏற்கனவே வெள்ளைக்காரங்களை எதிர்க்கிறதுக்கு ஒரு அணி திரட்டிட்டு இருந்த மருது சகோதரர்கள் அவங்க கூட சேர்ந்து ஊமைத்துரையை சேர்ந்துக்கிறாரு. பக்கத்து பக்கத்தில் இருந்த பாளையக்காரர்கள்லாம் ஒன்று சேர்த்துக்கிட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் மிகப்பெரிய அட்டாக்குக்கு தயாராகிறாங்க மருது சகோதரர்கள். ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக அட்டாக் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. இது வந்து அப்போ இருந்த கிழக்கிந்திய கம்பெனி இந்த அட்டாக் அவங்க எதிர்பார்க்கல. ஏற்கனவே அடிபட்டு நம்மள்ட்ட அடிபட்டு போனவங்க ஒடுங்கி இருப்பாங்கன்னு நினச்சான். ஆனால் மருது சகோதரர்கள் அப்படி ஒடுங்கி இருக்கல, எதிர்த்து அடித்தாங்க. திரும்ப இவங்களே அட்டாக் பண்ண ஆரம்பித்தாங்க. இதை கம்பெனி எதிர்பார்க்கல. அப்போ அங்கிருந்த பக்கத்தில் சிவகங்கை பக்கத்தில் இருந்த புதுக்கோட்டை தொண்டைமான் மன்னன் இவங்களோட நடவடிக்கையெல்லாம் வேவு பார்த்து போட்டு கொடுத்தாரு. கடிதம் எழுதினார் ஆங்கிலேயர்களுக்கு. அதையும் மீறி அவங்க ஒவ்வொரு ஊராக ஜெயிச்சு முன்னேறிட்டே இருந்தாங்க.
இவங்களை மருது சகோதரரோட இந்த வெற்றியை வெள்ளைக்காரங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. என்ன அட்டாக் பண்ணாலும் மேலும் மேலும் முன்ன முன்னேறினாங்க. இதுக்கு முந்தின போர்களில் மருது சகோதரர்களை தோற்கடித்த வெள்ளைக்காரங்களால் இந்த போரில் ஏன் தோற்கடிக்க முடியல அப்படின்னா, அப்போ மருது சகோதரர்கள் பயன்படுத்த போர் முறை கொரில்லா போர் முறை. சொல்லப்போனால் ஹிஸ்ட்ரியில் கொரில்லா போர் முறை முன்ன பின்ன எங்கேயும் தோன்றிருக்கலாம். தமிழ் நிலப்பரப்பில் அதை முதன் முதல்ல பயன்படுத்துகிறவங்க இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி கொரில்லா அட்டாக் முறையில் ஆங்கிலேயர்களை அட்டாக் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு வந்ததிலிருந்து அதிகபட்ச உயிர்களை ஆங்கிலேயர்கள் இழந்தது இந்த வாரில் தான். இது நான் சொல்லலை, ஹிஸ்டாரிக்கில் எல்லாரும் பதிவு பண்ணியிருக்காங்க. நூற்றுக்கணக்கான ஆங்கிலேயர்கள் அந்த வாரில் கொல்லப்பட்டாங்க, பல நூறு பேர் கொல்லப்பட்டாங்க. மருது சகோதரர்களை அந்த நேரத்தில் இவங்களால் எதுவும் பண்ண முடியல. நேர் வழியில் அவங்கள எதிர்கொள்ள முடியாத கிழக்கிந்திய கம்பெனி ஆங்கிலேய ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டாங்க. அந்த அறிவிப்போட சாராம்சம் என்னென்னா, மருது பாண்டியர்கள் மருது சகோதரர்கள் அரசாளும் உரிமை பெற்றவர்கள் அல்ல, அவங்க பாளையக்காரர்களின் வம்சாவளியை சேர்ந்தவர்கள் அல்ல, அவங்க சாதாரண ஆட்கள், அடிமையாக இருந்தவங்க. ஸோ சிவகங்கை சீமையை ஆள்வதற்குரிய வம்சாவளி உரிமை யாருக்கேனும் இருக்குன்னு நீங்கள் கருதுனீங்கன்னா நீங்கள் எங்களை அணுகுங்க, நான் உங்கள் நாங்கள் வந்து உங்களை வந்து அரசர்களாக்குகிறோம், மருது சகோதரர்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இது மருது சகோதரர்களை கொந்தளிக்க வச்சுது. அதுக்கு பதிலாக அவங்க ஒரு நோட்டீஸ் விட்டாங்க. அவங்க ஒரு நோட்டீஸ் அடித்து, இப்போ இருக்கிற ஸ்ரீரங்கம் கோயில் இருக்கு இல்லையா, அந்த திருவரங்கம், அந்த திருவரங்கம் கோயில் வாசலில் மதில் சுவத்தில் இன்னும் எங்கெல்லாம் மக்கள் கூடுறாங்களோ அங்கெல்லாம் எழுதி ஒட்டினாங்க. அதற்கு பெயர் தான் ஜம்புத்தீவு பிரகடனம்.
இதை காண்போர் அனைவரும் கவனத்துடன் படிக்கவும். ஜம்பு தீபகற்பத்தில் உள்ள ஜம்புத்தீவில் வாழும் அந்தணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், முசல்மான்கள் முதலான அனைத்து சாதியாருக்கும் தெரியப்படுத்தும் அறிவிப்பு என்னவென்றால், மேன்மை தாங்கிய நவாபு முகமது அலி அவர்கள் முட்டாள்தனமாக ஐரோப்பியர்களுக்கு நம்மிடையே இடம் கொடுத்து விட்டதன் காரணமாக இப்போது அவர் ஒரு விதவையைப் போல் ஆகிவிட்டார். ஐரோப்பியர்களோ தங்களுடைய வாக்குறுதிகளை மீறி அவருடைய அரசாங்கத்தையே தங்களுடையதாக ஆக்கிக் கொண்டு நாட்டு மக்கள் அனைவரையும் நாய்களாக கருதி ஆட்சி அதிகாரம் செய்து வருகிறார்கள். உங்களிடையே ஒற்றுமையும் நட்பும் இல்லாத காரணத்தினால் ஐரோப்பியரின் சூழ்ச்சியை புரிந்து கொள்ள இயலாமல் உங்களுக்குள் ஒருவரை ஒருவர் பழிதூற்றி கொண்டது மட்டுமின்றி நாட்டையும் அந்நியரிடம் ஒப்படைத்து விட்டீர்கள். இந்த ஈனர்களால் இப்போது ஆளப்படும் பகுதிகளிலெல்லாம் மக்கள் பெரிதும் ஏழ்மையில் உழல்கிறார்கள். சோற்றுக்கு பதில் நீராகாரம்தான் உணவு என்று ஆகிவிட்டது. இப்படி துன்பப்படுவது தெரிந்த போதிலும் எந்த காரணங்களினால் இந்த துன்பங்கள் ஏற்பட்டன என்பதை பகுத்து ஆராயவும் புரிந்து கொள்ளவும் இயலாத நிலையில் மக்கள் இருக்கின்றனர்.
ஆயிரம் ஆண்டுகள் வாழ்வதாக இருந்தாலும் மனிதன் கடைசியில் செத்துதான் ஆக வேண்டும். ஆதலால் பாளையங்களில் உள்ள ஒவ்வொருவரும் போர்க்கோலம் பூண்டு ஒன்றுபட வேண்டும். இந்த ஈனர்களின் பெயர்கள் கூட நாட்டில் மிஞ்சி இருக்காமல் செய்ய வேண்டும். அப்போதுதான் ஏழைகளும் இல்லா கொடுமையால் அல்லல் படுவோரும் வாழ முடியும். அதே நேரம் இந்த ஈனர்களுக்கு தொண்டூழியம் செய்து நாயைப் போல சுகவாழ்வு வாழ விரும்புகிறவன் எவனாக இருந்தாலும் அத்தகைய பிறவிகள் ஒழித்து கட்டப்பட வேண்டும். ஆதலால் மீசை வைத்துக் கொண்டிருக்கும் நீங்கள் எல்லோரும், அதாவது இராணுவம் அல்லது மற்ற தொழில்களில் ஈடுபட்டிருக்கும் நீங்கள் அனைவரும் மற்றும் ஈனமான அந்நியனின் கீழ் தொண்டு புரியும் சுபேதார்கள், அவில்தார்கள், நாயக்கர்கள், சிப்பாய்கள் மற்றும் போர்க்கருவிகளை பயன்படுத்தும் அனைவரும் உங்களுக்கு வீரம் இருந்தால் அதை கீழ்கண்டவாறு நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். ஐரோப்பியர்களாகிய இந்த ஈனர்களை எவ்விடத்தில் கண்டாலும் கண்ட இடத்தில் அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும். இந்த ஈனர்களுக்கு எவன் ஒருவன் தொண்டூழியம் செய்கிறானோ அவனுக்கு இறந்தபின் மோட்சம் கிடையாது என்பதை நான் உறுதியாக கூறுவேன். இதை ஏற்றுக்கொள்ளாதவன் வைத்திருக்கும் மீசை என்பது என்னுடைய அடிமயிருக்கு சமமானது. இதனை ஏற்றுக்கொள்ளாதவனுடைய பிள்ளைகள் ஐரோப்பிய ஈனப்பிறவிகளுக்கு தன்னுடைய மனைவியை கூட்டிக் கொடுத்தவன் பெற்ற பிள்ளைகளாவார்கள். எனவே உடம்பில் ஐரோப்பியனின் ரத்தம் ஓடாத அனைவரும் ஒன்று சேருங்கள். இதை படிப்பவர்களோ கேட்பவர்களோ இதில் கூறியிருப்பதை பரப்புங்கள். எவன் ஒருவன் இந்த அறிவிப்பை ஒட்டப்பட்ட சுவரிலிருந்து எடுக்கிறானோ அவன் பஞ்சமா பாதகங்களை செய்தவனாக கருதப்படுவான். இப்படிக்கு மருதுபாண்டியன், ஐரோப்பிய ஈனர்களின் ஜென்ம விரோதி.
கேட்கும்போதே நமக்கு எப்படி இருக்குது? இது அந்த காலகட்டத்தில் கேட்ட வெள்ளைக்காரனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவனை ஆத்திரம் கொள்ள வச்சது கொலவெறியானா மருது சகோதரர்களையும் சிவகங்கை சீமையையும் மொத்தமாக தொடச்சி நிர்மூலமாக்குறதுக்கு நாலு பக்கமும் படையெடுத்து வந்தான். இன்னொரு பக்கம் அந்த அரசவைக்குள்ளேயே இருந்த துரோகி ஒருத்தர் மூலமாக உங்களை ஆட்சி மாற்றத்தை வர வச்சான். வேற ஒருத்தரை அரசராக மாற்றினாங்க. ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள சூழ்ச்சிகள் மூலமாக அரசரை மாற்றுறது, இன்னொரு பக்கம் படையெடுத்து வர்றது அப்படின்னு சொல்லி நாலா பக்கம் நெருக்கடிகள் சூழ்ந்துச்சு. காளையார் கோயில் காட்டுக்குள்ளே நீண்ட நெடிய யுத்தம் நடந்தது. யுத்தத்தோட முடிவில் sinna maruthu, periya maruthu, ஊமைத்துரை உள்ளிட்ட பல நூறு பேர் கைது செய்யப்பட்டாங்க. sinna maruthu, periya maruthu இவங்களோட சேர்த்து மொத்தம் ஐநூறு பேர் திருப்பத்தூர் கோட்டையில் மொத்தமாக தூக்கில் ஏற்றப்பட்டாங்க. அதில் கடைசியாக மிஞ்சினது சின்ன மருதுவோட மகன் துரைசாமி.
அந்த துரைசாமியை இங்கிருந்து பினாங்கு தீவு அங்கே நாடு கடத்தினாங்க. அங்கே அவர் ரொம்ப வறுமை நிலைமையில் உடல்நலம் சரியில்லாமல் அங்கேயே இறந்து போனார் அப்படிங்கிறது கடைசியாக வரலாற்று ரீதியில் பதிவாயிருக்கிற தகவல். இப்படி மருது சகோதரர்களோட வம்சாவளியே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி முற்று முதலாக அழிச்சொழிச்சாங்க வெள்ளைக்காரங்க. ஆனால் வரலாறு எப்போதும் நல்லனவற்றை சரியானவற்றை தூக்கி பிடிக்கும், நினைவில் வைத்து கொள்ளும் என்பதற்கு இன்னைக்கு தமிழ் மக்கள் மருது சகோதரர்களுக்கு தங்கள் மனதில் என்ன இடம் வழங்கியிருக்கிறார்கள் என்பதே சாட்சி. மீண்டும் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.